மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். காலை வணக்கம். நாங்கள் இப்பொழுது முதலாக தென்னை மரம், பனை மரம் காட்சிப்படுத்துகிறாங்க. இனி நாங்கள் போகிறோம். அடுத்தது மரங்களோட சம்மந்தப்பட்ட வீடு. மரங்கள் தான் முக்கியம். இயற்கை தாவரத்தில் முதலாவதாக மரங்கள் தான் முக்கியம். வேப்ப மரம், புளிய மரம், மாமரம் தான் இயற்கையாக வந்தது. மரங்களுக்கு தான் முன்னுரிமை. பழங்கள் சித்திரங்கிறது ஏதாவது மரம் பெறும். இப்போ சந்தை காட்சி வரைக்கும் மரம் பெறும். மரம் பெறுந்தால் உயிர் துடிப்புள்ள அமைப்பாக வரும். சரியா? நாங்கள் மரங்களுக்கு இருக்கா மரத்தின் அமைப்பையா மரத்தின் அமைப்பை கருப்போம். இந்த மரங்கண்ட அமைப்பு இத்தனை விதமான மரம். ஒரு சாய்ந்த மரம் இருக்கும். மரம் இப்படி வளைஞ்சி மற்ற மரம் இங்கே நிமிர்ந்து நிற்கும். வளைஞ்சு நினைஞ்சால் தான் மரம் அழகாக இருக்கும். பாரிய கொப்புகள், கிணுக்கள். இதோட மரம் தறிபட்டுறது வெட்டும் பெரிய மரத்தை வாழ் கொண்டு அறுத்து போடணுமா? குறுக்கு மட்டும் வரும், வெட்டுமா குறுக்கு. இன்னும் ஒரு மரம் பாருங்கள். மரங்களை வச்சு கொண்டு திருடலாம். அந்த அடிப்படை தத்துவம் ஞாபகம். பார்த்தீங்களோ? மரம் கறிப்படம். இது மரத்துக்கு அதை வர்ணம் தள்ளுவோமா? இந்த மரமாக்கும் நிறம் தள்ளுறோம். உப்புகள் மரம் மன்றம் மரம் நிறத்தை வெள்ளை சாம்பல் 2-3 கலர் சேர்த்து அடிக்கணும்.
மரம். மரத்தினுடைய தளம் கறிப்படம் அடிமரத்தின் மரம். பின்பு இலைப்பகுதி ஏறப்படும். மூன்று மரம் இருக்கிறேன். இலைப்பகுதி பச்சிலையாக இருக்கும் என்ன மரம். பார்த்தீங்களா? இல்லை, இதை கொஞ்சம் பச்சிலையாக இருக்கும். பச்சை. பார்த்தீங்களா? மரத்தினுடைய இலை வந்துவிட்டது. இது மற்ற மரம் வளவு நடுவு சொல்லி போகணும் மரத்தில்.
பச்சையா இலைகள் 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 இது மர இலைகள். பார்த்தீங்களா? அடித்தளம், புட்கள், புட்களும் மரம். இப்படி சாதாரண ஒரு 3 மரத்தை வச்சு நாங்கள் வரைந்துருவோம். பெரிய அமைப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வேர் பகுதி அடியில் மரம் நல்லா உயரமாக இருக்கணும். பின்பு அது பின்னணியில் இங்கே இருக்கும். பின்னணி ஆகாயம்.
பின்னணி ஆகாயமா, மரம் ஆகாயம். இது மண் தலை, மண் தலை பகுதி புற்கள் மஞ்சள். படம் மரம் இருக்கிறது, பின்படம் பின்னணி ஆகாயம் இருக்குது, மண் தரை புற்கள் முளைச்சிருக்கு, ஒரு மரம் வெட்டப்பட்டு குறுக்கு வெட்டு முகம் இருக்குது. இது பட காட்சி படம். இதுக்குள்ளே இதில் சும்மா நீங்கள் உதாரணமாக ஒரு உருவங்களை போடணும்னா ரெண்டு மூணு உருவம் ஓடிக்கிற போல உருவம் சித்திரம் அந்த கிருக்கல். இந்த உருவங்களை பார்த்தா இன்னும் உருவம் நிற்குமாவே தெரியும். இது ஒரு ஜப்பான் முறையில் அப்படியான ஒரு சித்திரம் இருக்கிறார்கள். உருவம் இப்போ என்னன்னு அசைவு இந்த லைன்ஸ் லைன்ஸ் கோடுகள் மூலம் வந்துடுது. சரியா? இது காகம் கொஞ்சம் பறந்தா சரி. சரி பிள்ளைகளே, இதோட நாங்கள் இந்த சித்திர பாடத்தை நிறுத்த போகின்றோம். இந்த அமைப்போட வரைஞ்சு வரும். இதை நீங்கள் அந்த கீறுகள் கழுது பார்ப்பீங்க. அது எது சொல்லுவாங்க, வந்து பேனு பெண்ணான சொல்லும். நீங்கள் வெள்ளை பேப்பர் கோப்பியில் பெஞ்சியும் சோக் நல்ல சோக்கார இப்படி அந்த கோடுகள் வராது. இதை நாங்கள் அப்படி மெனக்கிடுகிறாங்க. அந்த அமைப்பு அந்த அம்சங்களை அடிப்படை அம்சங்களை தந்துடுறோம். நீங்கள் இதை பின்பற்றி செய்யலாம். சரி, சித்திரத்தை வரையலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.